ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் நேரத்தில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய Javvarisi தேங்காய்பால் உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த Javvarisi உருண்டை செய்யும்போது Javvarisi பிசையும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பிசைஞ்சால் போதும், உருண்டை உடையாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் மாவு Javvarisi எடுத்திருக்கேன். வெள்ளை ஜவ்வரிசியை தான் மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இந்த Javvarisi பாருங்கள், அளவு சின்னதாக இருக்குது, கலரும் கிளாஸியாக இருக்குது. இந்த ஜவ்வரிசியில் நம்ம இந்த உருண்டை செய்ய முடியாது, அதனால இந்த மாதிரி வெள்ளை ஜவ்வரிசியை பார்த்து வாங்கிக்கோங்க. வெள்ளை ஜவ்வரிசியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். Javvarisi கூட சேர்க்குறதுக்கு நம்ம சுடுதண்ணீர் தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள், தண்ணீரில் இந்த மாதிரி கொஞ்சம் பபிள்ஸ் வந்து கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். இந்த சுடுதண்ணீர்லேருந்து அரை கப் தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஜவ்வரிசியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் சுடுதண்ணீரையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்பூனை வச்சு ஜவ்வரிசியை நேர் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பவுலை ஓப்பன் பண்ணுறேன். Javvarisi பார்த்திங்கன்னா நாம் சேர்த்த தண்ணீரெல்லாம் ஈர்த்து நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு உதிர்த்து விட்டோன்னா நல்லா உதிர்ந்து வந்துடும். மறுபடியும் சுடுதண்ணீர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு சூடு பண்ண தண்ணீர் ஆறி போயிருக்கோம், மறுபடியும் சூடு பண்ணி தான் சேர்க்கணும். அரை கப் சுடுதண்ணீர் எடுத்திருந்தேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி மீதம் இருக்குது. பவுலை மூடி வச்சிடலாம். Javvarisi மறுபடியும் பதினஞ்சு நிமிஷம் ஊறணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பவுலை ஓப்பன் பண்ணுறேன். Javvarisi நல்லா திக்காக மாறி இருக்குது. Javvarisi முதல் மாதிரி உதிரி உதிரியாக இல்லாமல் இந்த டைம் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். கட்டிகளை நல்லா உடச்சி விட்டுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் சுடுதண்ணீர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். ஜவ்வரிசியை நேர் பண்ணி விட்டுட்டு பவுலை மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பவுலை ஓப்பன் பண்ணலாம். இந்த அஞ்சு நிமிஷத்தில் Javvarisi உருண்டைக்கு தேவையான பூரணம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் பாதாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், வறுத்த நிலக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், நாட்டு சர்க்கரை கால் கப், ஏலக்காய் ரெண்டு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். நட்ஸு உங்களோட விருப்பப்படி எதுனாலும் சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பவுலை ஓப்பன் பண்ணிடலாம். Javvarisi பார்த்தீங்கன்னா நாம் சேர்த்த சுடுதண்ணீர்லேயே பாதி அளவு வெந்திருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு ரெண்டு கையிலையும் தண்ணி தொட்டுக்கோங்க, கையில் ஒட்டாது. கொஞ்சமாக Javvarisi எடுத்து கையில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மிடில் ஒரு பூரண உருண்டை வச்சுட்டு கவர் பண்ணிடலாம்.
Javvarisi உருண்டைகள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி இதை வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் நல்லா மளமளன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஜவ்வரிசியை நம்ம இட்லி தட்டில் வைக்கணும். இட்லி தட்டில் துணி வச்சிட்டிங்கன்னா வெந்ததுக்கப்புறம் இந்த உருண்டைகளை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டைன்னு எதை வேக வச்சாலும் தண்ணீர் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி தட்டை பாத்திரத்தில் வைங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும். இந்த javvarisi உருண்டைகளை நம்ம மீடியம் ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடணும். இப்போ பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்து கிளாஸியாக இருக்குது. எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடலாம். சம்மரில் உடம்பு ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்கும். javvarisi urundai கூட தேங்காய் பால் சேர்த்தும் சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்றுப்புண் உள்ளவங்க இந்த javvarisi உருண்டையை செஞ்சு சாப்பிடலாம், அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் சம்மரில் உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். javvarisi urundai கூட தேங்காய் பால் சேர்த்தும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.